நம சிவாய மகாபெரிவா தொட்டிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளுடைய மைண்ட் ஸ்பே நேயர்கள் அனைவருக்கும் வேண்டிய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்க்குறோன்னு நினைக்கிறேன். எஸ், கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம், அவ்வளோதான் ஒர்க்கில். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னா, திரும்ப அந்த ஜீரோ லிமிட் புக்கிலேருந்து அன்றைக்கி நான் சொல்ல போகிறேன், எக்ஸாம்பிளோட சொல்ல போகிறேன், நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறதோட சொல்ல போகிறேன். இந்த ஒரு ஆல்ரெடி எனக்கு சொல்லியிருக்கேன் நான், அந்த ஜீரோ லிமிட், அந்த ஹொப்பனோப்பனோ ஒரு நாலு சென்டென்ஸ் அப்படிங்கிறது அதனுடைய பவர் என்ன அப்படிங்கிறது. உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் வேணும், வாழ்க்கை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கணும், வாழ்க்கையில் எனக்கு தேவையானது எல்லாம் எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு உங்களுக்குள்ள எண்ணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கண்ணை மூடிக்கிட்டு இதை செய்யுங்க. உங்களுக்கு நம்பிக்கையே இல்லைன்னாலும் ஒரு மெக்கானிக்கலாக கூட நீங்கள் இதை செய்யுங்க. நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்குரிய பலன் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்தில் கிடைக்கும். அந்த நாலு சென்டென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? I am sorry, please forgive me, thank you, I love you. இதுதான். இப்போ இதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம மனசு தான் கடவுள்னு சொல்கிறாங்க. கடவுள் அது யார் வேணா இருக்கலாம். சிவாவாக இருக்கலாம், இல்லை முருகராக இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், அல்லாவாக இருக்கலாம், ஜீசஸாக இருக்கலாம், புத்தராக இருக்கலாம், மகாவீரராக இருக்கலாம், யாராக வேணா இருக்கட்டும், எல்லாருமே கடவுள் தான். ஒரு ஒரே இதில் தான் நம்ம சொல்ல போகிறோம், சரிங்களா? ஒருவனே தேவன் அப்படிங்கிறது தான். நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நேம் வச்சு நம்ம கூப்பிட்டுக்கிறோம், அவ்வளோதான். அதை நம்ம கடந்து உள்ளே போனோம்னா நமக்குள்ளே இருக்காங்கன்னு சொல்கிறோம். அப்போ நம்ம நம்மளை தேவையில்லாமல் வருத்திக்கிறோம், கோவப்படுறோம், சண்டை போடுறோம். இது எல்லாமே நம்மளை நம்மளே என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா, நமக்குள்ளார இருக்கக்கூடிய, நம்ம ஆன்மாக்குள்ளே இருக்கக்கூடிய நம்மளுடைய மனதை, கடவுளை கஷ்டப்படுத்துகிறோம், காயப்படுத்துகிறோம். முதல்ல நம்ம அவங்கக்கிட்ட சாரி கேட்குறோம். அதுதாங்க அது I am sorry அப்படிங்கிறது. நம்ம சாரி கேட்க கேட்க அவங்க மன்னிச்சிருவாங்க. அதுதான் ப்ளீஸ் ஃபர்கிவ் மீன்னு சொல்கிறோம். அவங்க மன்னிச்சதுக்காக நம்ம நன்றின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் என்ன, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால உங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறீங்க, அதுதான் I love யூன்னு சொல்கிறோம், சரிங்களா? இதை நீங்கள் எந்த சூழ்நிலையில் வேணாலும் நீங்கள் இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், சொல்லி பார்க்கலாம். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜு வந்து திடீர்னு ப்ராப்ளம் பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் ஓனர் வீட்டில் வந்து எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. நான் வந்து காலேஜுக்கு போயிட்டேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கீழே வந்து பார்த்துட்டு, இல்லை உங்கள் ஃப்ரிட்ஜில் தான் ப்ராப்ளம், ஃப்ளக்கில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் சாயந்தரம் வந்தோடனே எனக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க. நான் வந்து யோசித்து பார்த்தேன், சரி ஃப்ரிட்ஜில் தான் மிஸ்டேக் போல இருக்குன்னுட்டு பக்கத்தில் இருக்கிற டார்லிங் ஷாப்புக்கும் ஃபோன் பண்ணி காஸ்ட் என்னன்னுலாம் கேட்டு வச்சுட்டேன். பட் எனக்கு வந்து ஒரு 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 தாட், நம்ம இதை ட்ரை பண்ணால் என்ன அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அன்றைக்கி நைட் ஃபுல்லாக என்ன பண்ணிகிட்டே இருந்துச்சுன்னா, என் வாய் வந்து முணுமுணுத்துட்டே இருந்துச்சு. My dear fridge, I am sorry, please forgive me, thank you, I love you. இதை மட்டும் தாங்க சொல்லிகிட்டே இருந்துச்சு, வேறு எதுவுமே யோசிக்கல.
மறுநாள் காலையில் எந்திரிச்சேன். எந்திரிச்சோன்னே என் வேலையெல்லாம் பார்த்தேன். பார்க்கும்போது எங்கள் ஓனரை பார்த்தேன். ஓனரை பார்த்தோன்னே உள்ளே கூப்பிட்டேன். ஓனரை உள்ளே கூப்பிட்டு, இந்த மாதிரி நான் வந்து இது வேறு இதில் நான் சொருவி பார்க்குறேன், அதுக்கப்புறமெல்லாம் ஃப்ளக்கா ஃப்ரிட்ஜா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், மிக்ஸி இருக்கிற இதில் அந்த இந்த ஃப்ரிட்ஜு ஒயரை வந்து சொருவி பார்த்தேன். வீட்டில் வந்து நல்லா எரிய ஆரம்பிச்சிது, லைட்டெல்லாம் நல்லா எரிஞ்சுது, ஃப்ரிட்ஜு நல்லா ஓடுச்சு. அப்போது வந்து ப்ராப்ளம் வந்து ஃப்ளக்கில் தான், ஃப்ரிட்ஜில் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அதான் ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண அவங்கக்கிட்ட. நம்ம வந்து சண்டை போட முடியாது அவங்கள்ட்ட. நம்ம எதுவும் எதையும் நம்ம வந்து இல்லை உங்கள் ஃப்ளக்கு தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ நம்ம வந்து ப்ரூவ் பண்ணிட்டோம். இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த தாட் வந்து க்ரியேட் ஆனது வந்து இந்த இதை நான் சொல்லும்போது. அப்போ இதுதான் என்ன வழி, எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும். இப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒருத்தவங்க, ஆனால் அவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து பேசுகிறதே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் போய் அவங்கள்ட்ட கேட்காதீங்க, நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. My dear X அப்படின்னு சொல்லுங்கள். இந்த நாலு சென்டென்ஸை சொல்லி பாருங்கள். உங்களுக்கு பணம் வேணுமா, my dear மணின்னு சொல்லுங்கள். My dear money, I am sorry, please forgive me, thank you, I love யூன்னு சொல்லுங்கள். ஏதாவது ஒரு ரூபத்தில் வரும். நீங்கள் எப்படி வரும் ஏது வரும்லாம் நீங்கள் யோசிக்கவே கூடாது. வரும். நீங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது நீங்கள் சம்பாரிச்சிங்களா? எப்படி வந்துச்சுன்னு தெரியாது இல்லை, யார் வேணாலும் உங்களுக்கு கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி யாரோ கொடுத்து கொடுக்கலாம்ல, ஏன் அப்படி யோசிக்கல? இதுதாங்க உண்மை. உங்களுக்கு உங்கள் ஹெல்த்து, உங்கள் டெய்லி உங்கள் ஹெல்த்துக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். பாதம் முதல் உச்சம் தலை வரை நன்றி சொல்லுங்கள். அது உங்களை வந்து தூக்கிட்டு நடக்குது, சாப்பிட்றது, எல்லா வேலையும் செய்யுது, டைஜஸ்ட் ஆகுது, பேசுது, சிரிக்குது, எல்லாமே பார்க்குறீங்க. அப்போ அதுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். I am சாரின்னு கேளுங்க. கால் நடந்துக்கிட்டே இருக்குது, வாய் பேசிக்கிட்டே இருக்குது. அப்போ எல்லா எல்லா பார்ட்டுக்குமே I am sorry, please forgive me, thank you, I love யூன்னு சொல்லி பாருங்களேன். எல்லாமே எனர்ஜின்னு பாருங்களேன். அப்போ அந்த எனர்ஜிக்கு thank பண்ணி பாருங்களேன். தண்ணி குடிக்கிறீங்க, தண்ணி ஒரு எனர்ஜி, அது ஒரு அற்புதமான எனர்ஜி. அது இவ்வளவுமே அந்த ஜீரோ லிமிட்லேருந்து எடுத்தது தான். மிக அற்புதமான டெக்னிக் இது. நீங்கள் வந்து சும்மா மெக்கானிக்கலாக நீங்கள் உட்காந்துருக்கும் போது கூட தேவையில்லாததை யோசிக்கிறதுக்கு பதிலாக I am sorry, please forgive me, thank you, I love you, I am sorry, please forgive me, thank you, I love you சொல்லிக்கிட்டே இருங்களேன். சொல்லித்தான் பாருங்களேன். ஒரு நம்பிக்கையே இல்லைன்னாலும் இவ்வளோ தூரம் சொல்கிறேனே நானுங்கிறதுக்காக சும்மா ஒரு ரெண்டு நாள் சொல்லி பாருங்களேன். உங்களுடைய ஹெல்த்தில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது உங்களால் பார்க்க முடியும். உங்களுடைய மணி ஃப்ளோவில் டிஃப்ரென்ஸ் தெரியுது உங்களால் பார்க்க முடியும். உங்கள் மணியோ இல்லையோ உங்கள் செலவுக்கு உங்கள் கைக்கு வந்து சேரும், கண்டிப்பாக வரும். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக மாற்றங்கள் வர்றது உங்களால் பார்க்க முடியும். இவ்வளோதானே தேவை ஒரு மனுஷனுக்கு. இது மூணுமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குமே. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.